Accompanied by Oviya, Deepika and Mahesh to create a fun-filled display of medals and finesse.
Sanrakshan. Preserve the past, enrich the future. Today's fast-changing world, the need for Sanrakshan is greater than ever. Whether it is nature, culture, tradition, values, or knowledge, everything that defines us needs protection and careful preservation.
முத்தான முத்தமிழே, தென்னாட்டின் தென்தமிழே, புதுமையான பைந்தமிழே, தெவிட்டாத தேன் தமிழே, உன்னை நாவில் உச்சரிக்கும் போது தமிழனாய் பிறந்த பெருமை உணர்கிறேன் என்று அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சன்ரக்ஷன், இது பள்ளி சார்ந்த சூழலில் பாதுகாப்பு என்று பொருள்படும். பள்ளி சூழலில் சன்ரக்ஷன் என்பது குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையை உருவாக்கும் நோக்கிலும், குழந்தைகளின் பாதுகாப்பையும் நல்வாழ்வை மேம்படுத்தும் நோக்கிலும் உருவான அமைப்பாகும். என் பெயர் தீபிகா. இப்பொழுது நிகழ்ச்சி நிரல் தொடங்குகிறது.